முருகனுக்கு வெற்றிலை தீபம் இயற்றி வழிபட்டால் கேட்டதை கொடுப்பார். இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை சில குறிப்பிட்ட நேரத்தில் இயற்றுவதால் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அந்த நேரத்தை பற்றி அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரை ஏற்றலாம். அதன் பிறகு மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, அதன் பிறகு இரவு 8 மணி முதல் 9 மணி வரை வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு உகந்த நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். இந்த வெற்றிலை தீபத்தை 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஏற்றினால் கேட்டதை கொடுப்பார் என் அப்பன் முருகன். வெற்றிலையானது சுத்தமாகவும் கிழியாமலும் இருக்க வேண்டும். வெற்றிலை தீபம் ஏற்றும் தட்டு சில்வர் தட்டாக இருக்கக்கூடாது. பித்தளை தட்டு, வெள்ளி தட்டு, செம்பு தட்டு போன்றவற்றில் மட்டுமே ஏற்ற வேண்டும். வெற்றிலையானது புதிதாக வாங்கிதான் பயன்படுத்த வேண்டும். கடனாகவோ அல்லது வேறு எதற்கும் பயன்படுத்திய வெற்றிலையை பயன்படுத்தக்கூடாது.